இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
காரில் இருந்து இறங்குனவர் என் கையை, இந்த வலது கையை இப்படி போட்டு பிடிச்சிக்கிட்டார், லாக் பண்ணிட்டார். அவர் வேகத்துக்கு என்னால் நடக்க முடியல. நான் திரு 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 திருன்னு ஓடுறேன், விடவே இல்லை அவர். அப்போ விஜயகுமாரி அம்மா வர்றாங்க. இந்த உடனே, அண்ணா உங்களோட நான் ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிறேண்ணா அப்படின்றான். வா தங்கச்சி அப்படின்னு கூப்பிட்டாரு. உடனே நான் இங்கே முன்னாடி நின்றுக்கிட்டு இருக்கிறேன். நாங்கள் இவ்வளோ பேர் ஃபோட்டோவுக்கு நிற்கிறோம்ல, நீ நின்னா உன் முதுகு தானே வரும், நாங்கள் வர வேண்டாமா, வாங்க அப்படின்னு கூப்பிட்டு திருப்பி கழுத்தில் கையை இப்படி போட்டு காரில் ஏறும்போது சொல்லிட்டேன், சினிமாவில் நடிக்கிறதுக்கு கூப்பிட்ருக்காங்கன்னு ஒன்று இப்படி ஒரு முறை முறைச்சிட்டு போயிட்டார். வயிறெல்லாம் கலங்கி போயிடுச்சு. காலங்காத்தாலேயே தோட்டத்துக்கு போய் ஆசீர்வாதம் வாங்கிட்டு பர்மிஷன் கொடுத்துட்டாரு. அப்புறம் தான் நான் வந்து முழுமையாக இதுக்குள்ளே இறங்குனது. இல்லைன்னா அதோட முடிஞ்சிடும். என்னுடைய பர்த்டே சாங்லேயே அவர் பாடுற மாதிரி அந்த எடுத்தாங்க. அதே மாதிரி பல வேஷம் போட்டு பணக்காரன் படம், குண்டா இருக்கிற மாதிரி, ஒல்லியாக இருக்கிற மாதிரி, லேடிஸ் மாதிரி அவர் இந்த பல கெட்டப் போட்டு நடித்தது ரெண்டே படம். அந்த ரெண்டு படத்துலேயே நான் இருக்கேன். பணக்காரன்ல இந்த 100 வருஷம்
அந்த ரெண்டு பாட்டு உங்களை எங்கேயோ கொண்டு போச்சே.
ஆமாம், இன்ன வரைக்கும் அந்த பணக்காரன் படம். நான் லண்டனுக்கு ப்ரோக்ராம் போயிருந்தேன். அப்போ பக்கிங்ஹாம் பேலஸ்க்கு கூப்பிட்டு போயிருந்தாங்க. அது டூரிஸ்ட் ஒருத்தர் வந்தார். என்ன என்னுடைய கெட்டப்பை பார்த்துட்டு என்கிட்ட வந்து பேசினார். Are you coming from? I am coming from India, Tamil Nadu. தமிழ்நாடுன்னு. Who MGR state அப்படின்னாரு. நான் அப்படியே ஒரு மாதிரி ஆகிட்டேன். தமிழ்நாடுன்னா அது MGR நாடுன்ற அளவுக்கு தமிழ்நாட்டினுடைய பெருமையை உயர்த்தினது அவர் தான். அவங்க உடம்பு சரியில்லாமல் இங்கேருந்து புரூக்ளின் போயிட்டாங்க. இப்போ ட்ரிப்ஸ் ஏறிக்கிட்டு இருக்கு. இவங்க ஸ்பெஷல் பெர்மிஷனில் உள்ளே போய் பார்க்குறாங்க. அவர் அப்படியே படுத்திருக்கிறாரு, நினைவில்லாமல் இருக்கிறாரு. அவங்க போய் சொல்கிறாங்க, இந்த மாதிரி நான் வந்திருக்கிறேன் அப்படின்னு அவங்க பேரை சத்தமாக சொல்கிறாங்களாம். அப்படியே சைடில் கையை கொண்டு போயிட்டு அங்கேருந்து பணம், அந்த அமெரிக்கன் டாலர்ஸ், அதை எடுத்து அவங்க கையை தேடி பிடிச்சி கொடுக்குறாங்க. ஆனால் அம்மா இருந்திருந்தாங்கன்னா எங்கள் கதை வேறு சார். அவங்க இல்லாதது எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பேரிழப்பு.
ஐயா பொன்மனச்செம்மலை பற்றி, புரட்சித் தலைவரை பற்றி ஏதோ சொல்லணும்னு சொன்னீங்களே.
படிக்க வைக்கிறது அவங்க தான். எங்கள் அப்பாவுக்கு பிறகு எங்கள் குடும்பத்தை தத்தெடுத்து படிக்க வச்சுக்கிட்டு இருக்காங்க.
ஓ
இந்த நேரத்தில் நான் டிவியில் நடிக்கிறதே நான் அவங்கக்கிட்ட சொல்லலை.
ஓ
சினிமாவில் வாய்ப்பு வந்துருச்சு.
ம்
சினிமாவில் நடிச்சுக்கிட்டு இருக்கும்போது எப்படி அவர்கிட்ட சொல்லணும், எனக்கு பயம், எப்படி போய் சொல்கிறதுன்ட்டு.
ம் ம்
சத்யா ஸ்டுடியோவுக்கு வர்றாங்க, ஒரு பட பூஜைக்காக வர்றாங்க.
ஓ ஓ
வந்தவுடனே நான் வந்து போகிறேன். இதை சொல்கிறதுக்கு தான் நான் போகிறேன்.
ம் ம் ம்
போனேன், காரில் இருந்து இறங்குனவர் என் கையை, இந்த வலது கையை இப்படி போட்டு பிடிச்சிக்கிட்டார், லாக் பண்ணிட்டார்.
அப்படி ம் ஓ
அவர் வேகத்துக்கு என்னால் நடக்க முடியல. நான் திரு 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 திருன்னு ஓடுறேன், விடவே இல்லை.
ம்
அவர் கேமரா வரைக்கும் போயிட்டு கடைசியாக தான் விட்டார் கையை, கேமரா ஆன் பண்ணுறதுக்கு.
ம்
இதில் இன்னொரு ஒரு அற்புதமான சம்பவம் என்னென்னா, இப்போ இதெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு. கேமரா ஆன் பண்ணிட்டு வந்துட்டார், எல்லாரோடையும் நின்று ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு இருக்காரு. ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு இருக்கும்போது நான் இப்படியே நின்று வேடிக்கை பார்க்குறேன். வேடிக்கை பார்க்கும்போது என்னை கூப்பிடுறாரு, டேய்
ம்
அங்கே என்ன பண்ணுற? இல்லை சும்மா பார்த்துக்கிட்டு இருக்கேன். அப்போ விஜயகுமாரி அம்மா வர்றாங்க.
ம்
வந்தவுடனே, அண்ணா உங்களோட நான் ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிறேண்ணா அப்படின்றாங்க.
ஓ
வா தங்கச்சி அப்படின்னு கூப்பிட்டாரு.
ம் ம்
உடனே நான் இங்கே முன்னாடி நின்றுக்கிட்டு இருக்கிறேன். இப்போ என்ன பார்த்து, டேய் இங்கே வா, அங்கே என்ன பண்ணுற? நாங்கள் இவ்வளோ பேர் ஃபோட்டோவுக்கு நிற்கிறோம்ல, நீ நின்னா உன் முதுகு தானே வரும், நாங்கள் வர வேண்டாமா, வாங்க அப்படின்னு கூப்பிட்டு திருப்பி கழுத்தில் கையை இப்படி போட்டு ஃபோட்டோ.
ஓ அவ்வளோ இது.
எவ்வளோ ஒரு பாசம் பாருங்க அவருக்கு.
ம்
இவ்வளோ சந்தோஷமாக இருக்கிறவர்கிட்ட காரில் ஏறும்போது சொல்லிட்டேன், சினிமாவில் நடிக்கிறதுக்கு கூப்பிட்ருக்காங்கன்னு ஒன்று அப்படி ஒரு முறை முறைச்சிட்டு போயிட்டார்.
ம் ம்
வயிறெல்லாம் கலங்கி போயிடுச்சு. இல்லை காரை விட்டு இறங்குனதுலேருந்து இவ்வளோ சந்தோஷமாக இருந்தார், இப்படி ஒரு பச்சை குழந்தைய கொஞ்சிற மாதிரி கொஞ்சினார், இப்படி கோவமாக இப்படி பார்த்துட்டு போயிட்டாருன்ட்டு நடுக்கம் வந்துருச்சு. தாழ முடியல. வீட்டில் போனால் தூக்கம் இல்லை, ஒன்றும் இல்லை. எங்கள் பிரதர்ஸ்கிட்ட எல்லாம் சொல்கிறேன், ஐயோ கோவமாக பார்த்துட்டாங்கன்னா ஒன்றும் பண்ண முடியாது, இந்த படம் ஏதோ ஒன்று முடிஞ்சு போச்சு, அதோடு விட்டுரு, நமக்கு இந்த சகவாசமே வேண்டான்ட்டாங்க வீட்டில்.
ம்
அப்போ அந்த ப்ரிவியூ ஷோ வந்து எல்லாரும் அவருக்கு போட்டு காமிப்பாங்க, வீட்டில் அவருடைய தேட்டரில் போட்டு காமிப்பாங்க.
போட்டுக்காம ஆ
அது வந்து ஒரு முறை.
ம் ம்
அவர் வீட்டில் படத்தை பார்த்துட்டு, படம் ரிலீஸுக்கு முன்னாடியே படத்தை பார்த்துட்டு ஜானகி அம்மா ஃபோன் பண்ணுறாங்க.
ம்.
ஃபோன் பண்ணி இந்த மாதிரி எங்கள் அம்மா கிட்ட பேசுகிறாங்க. இந்த மாதிரி பையன் படத்தை பார்த்தோம், நல்லா பண்ணியிருக்கான், நல்லா வருவான் அப்படின்னாங்க.
ம். ம். ம்.
இதை சொன்ன உடனே எனக்கா கையும் ஓடல காலும் ஓடல, எப்படாப்பா விடியோன்னு பார்த்து காலங்காத்தாலேயே தோட்டத்துக்கு போய் ஆசீர்வாதம் வாங்கிட்டு இல்லை பர்மிஷன் கொடுத்துட்டாரு.
ம். அதான்.
அதுக்கப்புறம் தான் நான் வந்து முழுமையாக இதுக்குள்ளே இறங்குனது. இல்லைன்னா அதோட முடிஞ்சிருக்கும், அந்த மொத படத்தோட முடிஞ்சிருக்கும்.
ஐயா வந்து இந்த புருக்லின் ஹாஸ்பிட்டல்.
புரூக்ளினில் நடந்த சம்பவம் எனக்கு ஒருத்தவங்க சொல்லி தான் தெரியும். சொன்னது யாருன்னா அந்த சம்பவத்துக்குள்ளே இருந்தவங்க தான் சொன்னாங்க.
ம்.
அவங்க உடம்பு சரியில்லாமல் இங்கேருந்து புரூக்ளின் போயிட்டாங்க. அப்போ ட்ரிப்ஸ் ஏறிக்கிட்டு இருக்கு. இவங்க ஸ்பெஷல் பெர்மிஷனில் உள்ளே போய் பார்க்குறாங்க. இப்போ வந்து அவர் அப்படியே படுத்திருக்கிறாரு, நினைவில்லாமல் இருக்கிறாரு.
ம்.
அவங்க போய் சொல்கிறாங்க, இந்த மாதிரி நான் வந்திருக்கிறேன் அப்படின்னு அவங்க பேரை சத்தமாக சொல்கிறாங்களாம்.
ம்.
சொன்னோன்னே அதெல்லாம் கூட அவருக்கு தெரியல. அப்படியே சைடில் கையை கொண்டு போயிட்டு அங்கேருந்து பணம், அந்த அமெரிக்கன் டாலர்ஸ், அதை எடுத்து அவங்க கையை தேடி பிடிச்சி கொடுக்குறாங்களாம்.
டாலர்ஸ்.
கொடுத்தோன்னே ஐயா வந்திருக்கிறது யாருன்னு தெரியாது, அவங்க சொன்ன பேர் தெரியாது. இவருக்கும் அந்த நிதானன்றது கொஞ்சம் கம்மியாக இருக்குது, எதுவுமே தெரியாது. ஆனால் அந்த மனுஷனுக்கு ஒன்றே ஒன்று தெரிஞ்சிருக்கு.
கொடுக்கறது.
என்ன தெரிஞ்சிருக்கு? கொடுக்கறது, தர்மம் செய்கிறது, அது ஒன்று தான் தெரிஞ்சிருக்குது. அதனால தாங்க இன்றைக்கும் அவர் உயிரோட தாங்க இருக்கிறாரு.
மறைந்தும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்.
ஆமாம், இதை சொன்னது வந்து நடிகை மஞ்சுளா, அவங்க தான் சொன்னாங்க.
மஞ்சுளா அம்மாவா?
அவங்க அமெரிக்காவில் இருக்கும்போது இந்த மாதிரி சம்பவம் நடந்துச்சுன்னு சொன்னாங்க. அவங்கள ஒரு ஃபங்க்ஷனில் மீட் பண்ணும்போது சொன்னாங்க. பாலச்சந்தர் சார் வீட்டு கல்யாணம், அந்த கல்யாணத்தில் நான் வந்து ஆம்பளைங்களையெல்லாம் வரவேற்கிறது நான், பெண்களையெல்லாம் வரவேற்கிறது சரிதான். அவங்க அந்த பக்கம் நிற்கிறாங்க, நான் இந்த பக்கம் நிற்கிறேன். தலைவர் வந்துட்டார் காலையில். முத நாள் நைட் வரைக்கும் ரிசப்ஷனில் கரெக்டாக ஓடிட்டு இருந்துச்சு.
ம்.
தலைவர் வந்தோடனே ஒரு கூட்டம் அப்படியே என்ன சைடில் தள்ளிடுச்சு. தலைவருக்கு நம்ம போய் கல்கண்டு கொடுக்க போகிறோம், இந்த நேரத்தில் நம்மளை தள்ளிட்டானுங்களேன்னு எனக்கு வேறு பயம். நம்ம பார்க்காட்டி அவர் பார்த்துருவார், அவருக்கு தெரிஞ்சிரும், எங்கே இருந்தாலும் யாருனாலும் பார்த்துருவார்.
ம்.
ஐயோ நம்மளை பார்த்துருப்பாரோ இல்லையோ பயமாக இருக்குதுன்ட்டு தட்டை வச்சுட்டு அவர் உள்ளே போயிட்டார். கார்கிட்ட போய் நின்ட்டேன். சரி, வந்தோடனே ஒரு வணக்கத்தை போட்டுருவோம், எப்படியும் பார்த்துருப்பார். நம்ம பார்க்க அவருக்கு சந்தர்ப்பம் கிடைக்கல, தள்ளிட்டாங்க. அப்படியே இன்னும் கார்கிட்ட போய் நின்றுட்டேன், யாரும் கிடையாது, எல்லாம் உள்ளே இருக்காங்க.
ம்.
அப்புறம் பேசி முடிச்சுட்டு அம்மா வந்துட்டாங்க, ஜானகி அம்மா வர்றாங்க. வந்தவுடனே அம்மாட்ட பேசிட்டு, அம்மா எப்படிரா இருக்க, என்ன இருக்க, அம்மா எப்படி இருக்காங்க எல்லாம் விசாரிச்சுட்டு எல்லாமே விசாரிப்பாங்க. விசாரித்து அம்மா காரில் உட்காந்தாங்க. அதுக்குள்ள தலைவர் வர்றாங்க. அவரை வழி அனுப்புறதுக்கு எல்லோரும் வர்றாங்க. பாலச்சந்தர் சாரில் இருந்து எல்லோரும் நிறைய பேர் வர்றாங்க. இப்படி எல்லாம் வந்துக்கிட்டே இருக்கும்போது அவர் என்ன பார்த்துட்டார், பார்த்துட்டு அத்தனை பேரையும் விட்டார், நேராக வந்துட்டார். சிஎம் சார் நேராக வந்து கார் கதவை திறந்து காரு மேலே ஒரு கால், என் மேலே ஒரு கால் வச்சு வயிற்றுல ஒரு குத்து விளையாடுறாரு. அவ்வளோ பேர் இருக்காங்க, விளையாடுறாரு. குனி முடிதா எல்லாம் எல்லாம் பேசிட்டு எப்படி இருக்கு, எல்லாம் இருக்கு, எல்லாம் சாப்பிட்டா எல்லாம் கேட்டுட்டு போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு கிளம்பிட்டார். என்கிட்ட எல்லாம் அப்படியே நிற்க வச்ச இடத்துல நிற்கிறாங்க சார், ஸ்டாப் லாக்கில். அப்போ பாலச்சந்தர் சார் ஒரு வார்த்தை சொன்னார், உனக்கு MGR கிட்ட செல்வாக்கு இருக்குன்னு தெரியும், ஆனால் இவ்வளோ இருக்குன்னு தெரியாதுப்பா அப்படின்னாரு. நான் மிரண்டுட்டேன். மிரண்டு ஐயோ என்ன நடந்துச்சுன்னே தெரியல. அந்த மாதிரி அந்த உயர்ந்தவன் தாழ்ந்தவன், அவர் கால் தூசு கூட நான்லாம் வரமாட்டேன் சார். ஆனால் வந்து பேசுகிறாரு பார்த்தீங்களா,
பெரிய விஷயம்.
எவ்வளோ இன்னும் வாழ்ந்துக்கிட்டே இருக்கார். இன்னொரு சின்ன மேட்ரு, நான் லண்டனுக்கு ப்ரோக்ராம் போயிருந்தேன். அப்போ பக்கிங்ஹாம் பேலஸ்க்கு கூட்டு போயிருந்தாங்க. கூட்டு போயிருக்கும்போது அந்த பேலஸை சுற்றியும் பார்க்கலாம், உள்ளே டீ சாப்பிட்றது கொடுக்குறதுங்க உள்ளே இருக்கிறவர் தான் எனக்கு கூப்பிட்டு போயிருந்தார். அப்புறம் பேலஸ் முடிச்சுட்டு வரும்போது பார்த்துக்கிட்டு இருக்கிறோம் ஃபோட்டோ எடுக்கிறதுக்காக. வாங்க ஒருத்தர், அதாவது டூரிஸ்ட் ஒருத்தர் வந்தார். என்னுடைய கெட்டப்பை பார்த்துட்டு என்கிட்ட வந்து பேசினார். Are you coming from அப்படின்னார். I am coming from India, Tamil Nadu, தமிழ்நாடுன்னு. அவர் ரெண்டு தடவை தலையாட்டிட்டு, who MGR state அப்படின்னார். நான் அப்படியே ஒரு மாதிரி ஆகிட்டேன். தமிழ்நாடுன்னா அது MGR நாடுன்ற அளவுக்கு தமிழ்நாட்டினுடைய பெருமையை உயர்த்தினது அவர் தான் சார். நான் இதை வந்து அப்படியே சொன்னேன், ஜானகி அம்மா கிட்ட சொன்னேன், எங்கள் அம்மா கிட்ட சொன்னேன். அப்புறம் ஒரு நாள் சொன்னாங்க, டேய் நீ சொன்னதை நான் ஐயா கிட்ட சொன்னேன்டா, ஐயா சந்தோஷப்பட்டாங்க அப்படின்னு என்கிட்ட சொன்னாங்க. அந்த மாதிரி பெரிய குடுப்பினை சார் அது. அவர் காலம் வந்து பொற்காலம். அவர் காலத்தில் வாழ்ந்தோன்றதை விட அவரோடையே வாழ்ந்தோன்றது பெரிய பெருமை சார். ஆனால் அம்மா இருந்திருந்தாங்கன்னா எங்கள் கதை வேறு சார்.
ஆமாம் சார், அவங்க இல்லாதது எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பேரிழப்பு, நம்மளால் ஜீர்ணிக்க முடியாத ஒரு பேரிழப்பு. பட் அதுக்கப்புறம் கட்சியை அப்படி கொண்டு போகிறாங்க, ஸ்டாண்ட் பண்ணிடுவாங்க சார்.
உங்கள் எதிர்கால திட்டம் என்ன இனிமே?
என்னுடைய எதிர்கால திட்டம் சினிமா தான் சார். சினிமா எனக்கு வந்து 100% என்னுடைய கவனம் ஃபுல்லாக சினிமாவில் தான் இருக்குது. மக்களை நிறைய சந்தோஷப்படுத்தணும்னு நினைக்கிறேன். இறைவன் அதுக்கு எனக்கு ஆசீர்வாதம் கொடுக்கணும் கண்டிப்பாக.
கட்டாயம் நடக்கும், கட்டாயம் நடக்கும். இறைவனோட பரிபூர்ண கடாட்சம் உங்களுக்கு இருக்குது. நீ கால பைரவாஷ்டமி அதுமா நல்ல ஒரு இது உங்களுக்கு ஸ்டார்ட் ஆகும்.
ஆமாம், இருக்கிற இளம் டைரக்டர்னாவே குருநாதர் தான். மாதா பிதா குரு தெய்வம்ன்ற மாதிரி அம்மா அப்பா கடவுளுக்கு அப்புறம் குருநாதராக பார்க்கறது இயக்குனர்களை தான். ஏன்னா நமக்கு வந்து நிரந்தர முதலாளி கிடையாது. சினிமாக்காரனுக்கு ஏதுங்க நிரந்தர முதலாளி? தினம் ஒரு ப்ரொடியூசர்,
கரெக்ட்
தினம் ஒரு ப்ரொடியூசர். அது தினம் இருக்கிற ஒவ்வொரு ப்ரொடியூசர். ஆனால் தினம் ஒரு டைரக்டரை பார்த்தாலும் அவங்க குருநாதராக மாறிடுவாங்க.
கரெக்ட். ஆமாம்.
அதுதான் நமக்கு அந்த குருநாதர் ஸ்தானத்தில் இருக்கிற டைரக்டர்கிட்ட எல்லாம் நான் வேண்டி கேட்டுக்கிறது, எங்களை மாதிரி ஆளுங்களுக்கு வாய்ப்பு கொடுங்க, எனக்கும் வாய்ப்பு கொடுங்க. நிச்சயமாக என்னால் உங்கள் படத்தில் ஒரே 1% என்னால் சிரிக்க வைக்க முடியும், அவ்வளோதான் நான் சொல்கிறேன். அந்த வர்ற குழந்தைங்களை ரசிக்க வைக்கிறதுக்கு எங்களால் முடியும், அதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க. எனக்கு என்ன, நான் என்ன ஹீரோவாக கேட்க போகிறேன், இல்லை வில்லன் கேட்க போகிறேன்னா, எது இல்லை, நீங்கள் என்ன கொடுத்தாலும் செய்வேன்.
ம்
அந்த தைரியம் எங்களுக்கு இருக்குது.
ம்
ஏன்னா என்னை வச்சு நிறைய பாட்டெல்லாம் கூட எடுத்திருக்கிறாரு ராமநாராயணன் சார்.
ம்.
அதெல்லாம் இப்போ நம்ம எல்லாமே ஒர்க் பண்ணிட்டோம்.
நீங்கள் ராமநாராயணன் சாரை பற்றி ஒன்றும் சொல்லலையே.
ராமநாராயணன் சாரோட படம் கிட்டத்தட்ட ஒரு 50 படம் நடிச்சிருக்கிறேன்.
அப்பா ஆ.
நிறைய படம் நடிச்சிருக்கிறேன். சிவப்பு மல்லியிலிருந்து, சிவப்பு மல்லியில் தான் நாங்கள்லாம் ஒரு நண்பர்களாக மாறினோம்.
ம்
Chandrasekhar sir,
ம்
Vijayakanth sir, S S.
ம் ம்.
Chandran, இப்படி எல்லாம் ஒரு செட்டு. அங்கே தான் செட்டு ஃபார்ம் ஆச்சு சார். அது இவங்க எல்லாம் மொத்தமாக ஒன்றா, ராதா ரவி சார், எல்லாரும் அங்கே தான் பழக்கம் அங்கே தான் ஸ்டார்ட் ஆச்சு.
ஓ ம் சரி.
பட் எல்லாரோடையும் நடிக்கிறதுக்கு மிகப்பெரிய வாய்ப்பு கிடச்சிச்சு விஜயகாந்த் சாரோட.
ம் ம்
அவரோட பழகிறதுக்கே ரொம்ப நல்ல வாய்ப்பு கிடச்சிச்சு.
ம்.
அரசியல் அப்புறம்
ஆமாம்.
அரசியலுக்கு அப்பாற்பட்டு அவங்கெல்லாம் நல்ல நண்பர்கள். நடிகர் சங்கத்தில் நான் கமிட்டி உறுப்பினராக இருக்கிற நேரத்தில் அவர் தலைவராக இருந்தார். அதனால் எல்லாம் நல்ல, அதாவது அடுத்தவங்களுக்கு செய்யணுன்ற எண்ணம் உள்ளவர் அவர்.
ஓ.
அதை நாங்கள்லாம் கண் கூட பார்த்தோம்.
rajini சாரோட நீங்கள் எத்தனை படம் நடிச்சிருப்பீங்க?
rajini சாரோட நிறைய படம் பண்ணேன் சார். தில்லுமுள்ளு, நெற்றிக்கண், போக்கிரி ராஜா, பணக்காரன், தர்மதுரை, நான் நிறைய படம் பண்ணேன். தெலுங்குலேயும் பண்ணியிருக்கிறேன் அவரோட.
ஓ.
என்ன ஒரு பெரிய குடுப்பினைன்னா,
ம்.
அவர் இந்த பல வேஷம்லாம் போட்டு வருவார். இப்போ தில்லுமுள்ளில் என்னுடைய பர்த்டே சாங்கு ஒன்று, அந்த பர்த்டேயில் வந்து அவர் வந்து MGR சார் மாதிரி, சிவாஜி சார் மாதிரி, எம்ஆர் ராதா சார் மாதிரி எல்லார் மாதிரியும் வேஷம் போட்டு வந்து ஒரு பாட்டு பாடுவார்.
ஆமாம் ஆமாம். எல்லாரும்
அதுலேயும் நடிக்கக்கூடிய வாய்ப்பு எனக்கு கிடச்சிச்சு. அது வந்து என்னுடைய பர்த்டே சாங்லேயே அவர் பாடுற மாதிரி அந்த எடுத்தாங்க.
இருந்துச்சு, எடுத்தாங்க.
அதே மாதிரி பல வேஷம் போட்டு பணக்காரன் படம்,
ம்.
குண்டா இருக்கிற மாதிரி, ஒல்லியாக இருக்கிற மாதிரி, லேடிஸ் மாதிரி அவர் இந்த பல கெட்டப் போட்டு நடித்தது ரெண்டே படம்.
ஆமாம். ம்.
அந்த ரெண்டு படத்துலேயே நான் இருக்கேன். பணக்காரனில் இந்த 100 வருஷம் பெரிய ஹிட் சாங், இன்ன வரைக்கும் ஹிட் சாங்.
ஆமாம், வெரி ஹிட் சாங் ஆச்சு. ம்.
அந்த சாங்லேயும் இருக்கேன், இந்த சாங்லேயும் இருக்கேன்.
ம்.
பட் இது ரெண்டுத்துலேயுமே ரொம்ப எனக்கு நடிச்சிருக்கிறோமேனு ஒரு பெருமை. என்ன அவர்கிட்ட எனக்கு ரொம்ப பிடிக்கும்னா, நம்ம அப்படி பக்கமாக போயிட்டோம்னா எந்திரிச்சிருவார்.
ஓ.
எந்திரிச்சு வாங்க வாங்க உட்காருங்க அப்படின்னுவார்.
ம். ம்.
அந்த ஒரு இது மிதப்பு இதெல்லாம் கிடையாது.
ஆ.
அவர் ஆரம்ப காலத்தில் இருந்தே அவரை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு எனக்கு கிடைச்சிச்சு.
ம். ம்.
ஒரு சீசனில் பார்த்தீங்கன்னா அடிக்கடி சந்திப்பேன். எனக்கு வந்து நான் கன்னட படத்துக்கு போயிட்டு கால் ஆக்சிடெண்ட் ஆகி ஹோட்டல் பிரசிடெண்ட்டு, அது பிரசிடெண்ட்டில் ரூம் போட்டு ஒரு மாதம் தங்கிட்டேன் நான் அங்கேயே.
ம். ம். ம்.
ஏன்னா வீட்டில் இருந்தால் சரியாக கவனிக்க முடியாதுன்ட்டு ரூம் எடுத்து தங்கிட்டேன். எனக்கு கீழ் ரூமில் இவர் rajini சார் அங்கே வந்து பர்மனெண்ட்டாக தங்கியிருக்காரு.
ம். ம். ஓ.
வேறு வீடெல்லாம் பார்க்கல.
ம். ம்.
அப்போது எனக்கு சந்தர்ப்பம் கிடைக்கும் போதெல்லாம் அப்படியே வருவோம், அப்படியே ரூமுக்கு போய் பார்த்து பேசுவோம்.
ம்.
அவரும் அதே பிரசிடெண்ட்டில் ரூம் எடுத்து தங்கியிருந்தார்.
தங்கியிருக்காரு. ம்.
இதெல்லாம் யாருக்கும் தெரியாது, இப்போ கேட்குறதுக்கே புதுசாக இருக்கும்.
தெரியாது. புதுசு தான்.
ஆமாம்.
ம்.
அப்போது அந்த மாதிரி அவரோட எனக்கு நல்ல நட்பு, நல்ல பழக்க வழக்கங்கள் இன்றைக்கி வரைக்கும். எனக்கு உடம்பு சரியில்லை அதெல்லாம் ஃபோனில் விசாரித்தார்.
ம்.
ஃபோன்லேயே பேசி விசாரிக்கக்கூடிய அளவுக்கு நல்ல ஒரு.
அந்த அளவு நெருக்கம். அந்த 2 பாட்டு உங்களை எங்கேயோ கொண்டு போச்சே.
ஆமாம், இன்ன வரைக்கும் அந்த பணக்காரன் படம்
கமல் சாரோட நீங்கள் நடிச்சீங்கல்ல?
நிறையா நடிச்சிருக்கேன் சார். கமல் சாரும் ரொம்ப, அதாவது கூட நடிக்கிற ஆர்டிஸ்ட் மேலே ரொம்ப அக்கறை உள்ளவர் அவர்.
ம். ம்.
நான் அதுக்கு ஒரு சின்ன சம்பவம் சொல்லணுன்னா, சிம்லா ஸ்பெஷல் போயிருக்கிறோம்.
சொல்லுங்க. ம்.
சிம்லாவில் ஷூட்டிங்கு. அங்கே போன உடனேயே என்னை பார்த்தாரு. நான் ஒரு ஷூ போட்டிருக்கிறேன், அது இந்த துணியில் செஞ்ச மாதிரி ஷூ. அது
ம். ம்.
எங்கேயோ வெளிநாட்டில் வாங்கினது தான், ஆனால் துணியில் செஞ்ச மாதிரி இருக்குது.
ம்.
இங்கே இந்த ஷூலாம் போடக்கூடாது, ஐஸு கால் பெருவரல் மரத்துறோன்னு சொல்லிட்டு அவருடைய மேனேஜரை கூப்பிட்டு எனக்கு ஷூ வாங்கி கொடுத்து வச்சுருக்கிறேன்.
ம்.
இன்னும் அவர் வாங்கி கொடுத்த ஷூ சிம்லா ஸ்பெஷலில் வாங்கி கொடுத்தது இன்னும் நான் ஞாபகமாக வச்சுருக்கிறேன் சார்.
ஓ! ஆ.
அவர் எனக்கு ஷூ வாங்கி கொடுத்தாரு.
ம்.
இந்த ஷூ தான் போடணும், இது போட்டால் தான் காலுக்கு பாதுகாப்பாக இருக்கும், இல்லைன்னா ஐஸில் கால் பெருவிரல் தான் ஃபஸ்ட்டு மரத்து போகும், ரொம்ப கஷ்டமாக இருக்கும் அப்படின்ட்டு.
ம். ம்.
அந்த மாதிரி கூட இருக்கிற ஆர்டிஸ்ட்டு மேலே ரொம்ப அக்கறை எடுத்துப்பார் அவர்.
அக்கறை எடுக்கும். ஓ!
அக்கறை எடுத்து அவங்க நலன்லையும் அவர் பார்த்துக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு மனிதர் கமலஹாசன்.
அப்புறம் சமீப காலத்தில் நீங்கள் அவரை சந்திச்சிங்களா எப்போ அது?
சமீப காலத்தில் நடிகர் சங்க கூட்டம் அந்த மாதிரி சந்திச்சிருக்கேன்.
ம்.
பட் நான் அவர்கிட்ட வேறு சமீப காலத்தில் அவரோட படங்கள் பண்ணலை.
ராமராஜன் சார் படம் பண்ணியிருக்கீங்களா?
ராமராஜன் சார் படங்கள் பண்ணியிருக்கேன்.
ம்.
ராமராஜன் சார் வந்து எனக்கு அவர் ராமநாராயண் சார்கிட்ட இருக்கிற காலத்துலேருந்து தெரியும்.
ஓ!
அவர் வந்து அவரோட அசிஸ்டண்ட்டாக இருந்தார், அசோசியேட்டாக இருந்தார், டைலாக் எழுதினார்.
ம். ம். ம்.
எல்லாம் சிவப்பு மல்லியிலேயே அவர் ஒரு வேஷமும் பண்ணியிருப்பார்.
பண்ணிருக்காரு. ஓ!
ஆமாம், அப்போ இருந்து எனக்கு தெரியும்.
ஓ! ஓ! ம்.
ரெண்டு பேரும் இன்ன வரைக்கும் ரொம்ப நல்ல நண்பர்கள், ரொம்ப நல்ல டைப் அவர்.
ம்.
எல்லா திரையுலகத்தில் எல்லாருமே வந்து சாதிக்கணுன்ற ஒரே எண்ணம் தான்.
ம். ரொம்ப சந்தோஷம்.
ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
அருமையான பேட்டியை நீங்கள் இந்தியா கிளிட்ஸுக்காக வழங்கியிருக்கீங்க.
ம், சரிங்க.
உங்கள் பொன்னான நேரத்தை வந்து ஒதுக்கி எங்களுக்கு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி.
இந்த ஒரு அற்புதமான வாய்ப்பை கொடுத்த உங்களுக்கும் இந்த நிறுவனத்துக்கும் என்னுடைய நன்றி.
இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.